நடக்க போகிற சனி பயிற்சி பலாபலன்கள். அப்போ சனி பயிற்சி நிறைய இடத்துல நிறைய பலன்கள் பார்த்துருப்பீங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாக எது நடக்க போகுது, எதை அதிகப்படுத்தணும், எதை குறைக்கணும் அப்படின்னு தெளிவாக பார்த்துருவோம். வண்டி, வாகனம், இடம், சொத்து சம்மந்தப்பட்ட நாலேஜ் இவங்களுக்கு இயற்கையாக இருக்கும். பொதுவாக ஏதோ ஒரு வண்டி, வாகனம், இடம் சம்மந்தப்பட்டு ஒரு மேசராசிக்காரங்களை கூப்பிட்டு போனால் நல்லா வேலை நடக்கும்னே சொல்லுவோம். இந்த அளவுக்கு சிறப்பு. அடுத்த கேள்வி, சார் குடும்ப உறவுகள் எப்படி இருக்குது? 12ல் இருக்கிற சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்குறார். குடும்ப உறவுகள் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒன்று. ஒரு சில வாக்குகள் நீங்கள் சொல்கிற தெய்வீக வாக்கு போல் இருக்கும். அதனால் வேலை, தொழிலை பார்த்தோம்ல, வேலை சார் நாங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கோம், பிஸ்னஸ் பண்ணல, இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கோம், எங்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக உங்களுக்கு 6ஆம் அதிபதி புதன், ஒரே 3ஆம் அதிபதி உங்கள் 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் பார்வை செய்ய போகிறார். ஆறில் சனி பகவான் பார்வை செய்யும்போது கடின உழைப்பு தேவை. மேன்மையும் வளர்ச்சியும் பெற தயாராகி கொண்டிருக்கும் மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு நடக்க போகிற சனி பயிற்சி பலாபலன்கள். அப்போ சனி பயிற்சி நிறைய இடத்துல நிறைய பலன்கள் பார்த்துருப்பீங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாக எது நடக்க போகுது, எதை அதிகப்படுத்தணும், எதை குறைக்கணும் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். இதில் அலங்கார வார்த்தைகள் அதிகமாக இருக்காது. டைரெக்டாக டு ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி டைரெக்டாக ஆன்சர் பண்ணக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டுதலாகும். ஒரு இருட்டில் நடந்து போகிறவங்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் போல், ஒரு கையில் ஒரு விளக்கு போல் இருக்குங்கிறது மாற்று கருத்தில். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் ஜோதிடர். அனைவருக்கும் விஜயகுமார். நான் பார்ப்போம். முதல்ல மேசராசி அப்படின்னு சொன்னாலே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்குங்க. காலபுருஷனுக்கு 1ஆம் வீடு. அனைத்தையும் முயற்சி செய்து பார்க்கக்கூடிய திறமை படைத்தவர்கள். சகோதரர்கள், நண்பர்கள் அரவணைத்து போகக்கூடியது. தான் வளர்ந்தாலும் தன் கூட இருக்கவங்க சேர்த்து வளர்க்க ஆசைப்படுற ராசியில் இந்த ராசி ஒன்று. உறவுகள் சம்மந்தப்பட்டது இவங்களை புரிஞ்சிக்கல, ஒரு சில நேரத்தை சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. இவங்களை சொல்லி சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு எப்போவே சொல்லுவாங்க, நீ ரொம்ப கோவப்படுறம்பாங்க. ஆனால் இவங்க தைரியமாக, இவங்க தேவையான விஷயத்தில் வைராகியமாக இருக்காங்கிறதா உண்மை. இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நேர்மையாக இருப்பாங்க. கரெக்டாக வேகமாக செய்யணும் அப்படிங்கிறதுல இந்த செவ்வாய் காரகத்துவமான ராசி இவங்களுக்கு. வண்டி, வாகனம், இடம், சொத்து சம்மந்தப்பட்ட நாலேஜ் இவங்களுக்கு இயற்கையாக இருக்கும். பொதுவாக ஏதோ ஒரு வண்டி, வாகனம், இடம் சம்மந்தப்பட்டு ஒரு மேசராசிக்காரங்களை கூப்பிட்டு போனால் நல்லா வேலை நடக்கும்னே சொல்லுவோம். இந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்த ராசி. உறவினர்கள் இவங்களை புரிஞ்சிக்கலை அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை தாண்டி பல நல்ல விஷயங்கள் இருக்குது. மேன்மை பெறுகிற ராசி. பெரிய பெரிய அதிகாரிகளோட டைரெக்டாக டீலிங்கு, நேராக போனால் நான் பார்த்தேன் பேசுனேங்கிற அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ராசியில் சிறப்பாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மேசராசி. பொதுவாக மேசராசியில் பிறக்கிறதுக்கே ஒரு யோகம்னு சொல்லணும். ஏன்னா முதல் ராசி, ராசி கட்டத்தில் முதல் அம்சமாக இருக்கிறவங்க எல்லாத்துலும் முதல் தன்மை வர வாய்ப்பு இருக்கும் இல்லையா? ஃபஸ்ட்டாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. முயற்சி சிறிது செய்தால் போதும். ரைட். இவங்களுக்கு நடக்க போகிற சனி பயிற்சி அதை பற்றி பார்ப்போம். பொதுவாக சனி பயிற்சி பார்த்திங்கன்னா மார்ச் 29ஆம் தேதியில் வருது 2025. 2028 பிப்ரவரி 22 வரைக்கும் இருக்குது. இப்போ இது ஒரு மேஜரான வருஷம் இல்லையா, ரொம்ப வருஷம் இருக்க போகுது. இல்லை குறிப்பாக அதிசார பயிற்சி. அப்போ மீனத்தில் இருக்கிற சனி பகவான் உங்கள் மேசராசிக்கும் சில காலம் வந்து போகிறார். அப்போ உங்களுக்கு எவ்வளோ முக்கியமான பலனாக இருக்குது பாருங்கள். இது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில். இது சார் ஏழரை சனி இருக்கா, ஏழரை சனி தாக்கமாக ஃபஸ்ட்டு அதை பயப்படாதீங்க. இது பலத்தை ஃபஸ்ட்டு இதை கேளுங்க. முதல்ல உங்கள் ராசிக்கு 10, 11ஆம் தேதி 12இல் வருகிறார். இதில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். தொழில் ரீதியாக, வருமான ரீதியாக, குடும்ப உறவுகள் ரீதியாக, மாணவர்கள் கல்வி ரீதியாக, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடல்நிலை சம்மந்தப்பட்டு, அப்புறம் பொருளாதார ரீதியாக சொத்துக்கள், இது மாதிரி நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். இந்த ரெண்டு பயிற்சிக்குள்ளேயே குருவும் ராகும் அந்த ரெண்டு கிரகங்களும் வேறு பயிற்சி அடைஞ்சிரும். ரைட். முதல்ல இந்த ராசிக்கு நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா கர்மகாரகன் 10ஆம் அதிபதி 12இல் பயணிக்கிறார். அவரே லாபாதிபதி வேறு. முதல்ல வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற யோகம் வந்திருக்குங்க. அப்போ ஒரு படிநிலையிலேருந்து அடுத்த படிநிலைக்கு இவங்க மாறுதல் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அப்போ 12ஆம் இடம் விரயம் சொல்லக்கூடாது, அது இன்வெஸ்ட்மெண்ட். அப்போ வேலையாட்கள்லாம் போட்டு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறது. இப்போ குறிப்பாக பார்த்திங்கன்னா, சார் ஒரு கடை வச்சுருந்தேன், இன்னொரு கடை வருது, எடுக்கலாமா? அப்போ ஒரு கடை இன்னொரு கடையை எடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஏன்னா சார் ஆல்ரெடி கொஞ்சம் பணம் வச்சுருக்கேன், அதை போட்டுட்டால் பின்னாடி எனக்கு கஷ்டமாக வருமே எப்படி அப்படின்னு சூழ்நிலை வந்து நிற்கும். அப்போ பார்க்கும்போது ஒரு ஜோதிடர் இதை பார்த்துட்டு உறுதியாக எடுக்கக்கூடிய அம்சம் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா கூட்டெல்லாம் வருதுங்க இப்போ தான். ஏன்னா இந்த இடத்துல கூட்டு வரும், என் பேரில் போட்டால் நல்லா இல்லைன்னா எங்கள் மனைவி பேரில் போட்டு பண்ணலாமா? இப்போ ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கிரக கால சூழ்நிலை தசாபுத்தி அம்சம் சரின்னா குடும்ப உறவுகள் யார் பேரோ அதை போட்டு விடலாம். அப்போ தொழில் சம்மந்தப்பட்டு அடுத்த விருத்தி பண்ணணும், புதுமை மாற்றம் செய்ய வேண்டிய கால சூழ்நிலை வந்திருக்கு. இதன் மூலம் வளர்ச்சி உறுதி என்பது உறுதிப்படுத்தலாம். மேலும் இவங்களுக்கு என்னென்னா அதிக விளம்பரங்கள் கொடுக்குறது, ஆஃபர் ரேட்டில் கொடுக்குறது. 12ஆம் இடம் சம்மந்தப்பட்டாலே சும்மாவே ஒரு பொருளோட விலை 100 ரூபான்னா 100 ரூபாய்க்கு தான் விற்கினா கூட 150 ரூபா பொருள் 100 ரூபா அப்படின்னு ஒரு சும்மா ஒரு விளம்பரமாக தான் கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு இப்போ ஆஃபர் ரேட்டில் விற்கிற யோகம் வந்திருக்கு. அப்போ என்ன சொல்கிறோம், ஏதோ ஒரு உண்மையாகவே 100 ரூபா பொருள் 95 ரூபாய்க்கு விற்க முடிஞ்சால் ஒரு ஆஃபர் ரேட்டில் விற்க பாருங்கள். அந்த ஆஃபரில் நம்பர் ஆஃப் கஸ்டமர் தான் அதிகம். ஏன்னா சனி சம்மந்தப்பட்டுட்டாலே சந்திரனுக்கு 2 12 தொடர்பு வந்துவிட்டால் என்னென்னா நம்பர் ஆஃப் கிளைண்ட் அதிகமாக இருக்கணும், உடல் உழைப்பு அதிகமாக இருக்கணும், அதன் மூலம் வருமானம். அப்போ இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். இதன் மூலம் வளர்ச்சி என்பது மாற்றுக்கருத்தில். ரைட். இப்போ சார் இந்த இதுக்காக வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டதை வாங்க வேண்டி வரும், அதையும் பார்ப்போம். இப்போ அடுத்த கேள்வி, சார் குடும்ப உறவுகள் எப்படி இருக்குது? 12இல் இருக்கிற சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்குறார். குடும்ப உறவுகள் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒன்று. ஒரு சில வாக்குகள் நீங்கள் சொல்கிற தெய்வீக வாக்கு போல் இருக்கும். அதனால் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பொறுமையாக நிதானமாக பயன்படுத்த வேண்டியது ஒன்று. இப்போ 2இல் சனி சம்மந்தப்பட்டுட்டாலே ஒரு சில வாக்குகள் அது ஒரு சில காயமும் படுத்திடும். சனி வெல்லும், அதே கொல்லவும் செய்யும். அப்போ அதை பயன்படுத்த வார்த்தைகள் கவனமாக இருக்கணும்.
கையிருப்பு பணங்கள் தான் கொஞ்சம் குடும்பத்தில் பணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், எல்லா பணத்தையும் அங்கே போட்டுட்டீங்க, பணம் எப்படி இருக்கும், எங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையில்லையா அப்படின்னு கணவன் மனைவிகள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். இப்போ முதல்ல ரெண்டு பேரும் புரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை. இது அவர் செய்யலை, இல்லை அந்த மேசராசியார் பெண் செய்யலை, கிரகங்கள் செய்ய வைக்கிறது. அப்போ குடும்பத்தில் கையில் பணம் இருந்தால் மருத்துவ செலவாக வேறு ஏதாவது மாறும். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டாகவோ ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாவோ ஆர்டியாவோ போட்டு வைங்க, கையில் பணம் இருக்க வேண்டாம். நகை சம்மந்தப்பட்டது இருக்குன்னா கூட கவனமாக லாக்கரில் வச்சுருங்க, வீட்டில் வைக்க வேண்டாம். இதுதான் இந்த ராசிக்குண்டானது. குடும்ப உறவுகள் சம்மந்தப்பட்டதில் சொந்த பந்தங்களை அனுசரித்து போக வேண்டிய ஒன்று. ஆக மொத்தம் இந்த இதில் குடும்ப உறவுகள் கவனம். ரைட். பயணங்கள் எப்படி சார் இருக்கும்? பொதுவாக அவங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கார். அப்போ 3ஆம் இடத்துக்கு மாறுகிறார். பின்னர் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல மாறுறார். இத்தனை பயிற்சி இருக்குது. பொதுவாக சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். பொதுவாக சொல்லுங்கள், ஏழரை சனி சொத்து வாங்கலாமா? அப்புறம் 2.5 வருஷம் வாங்காமல் இருக்க முடியும். சூழ்நிலைக்காக சொத்து பத்துகள் வாங்குறது விற்கிறது இது மாதிரி இடங்கள் அமைப்புகள் வருகிறதுங்க. இதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் என்னென்னா, சில பயணங்கள் அடிக்கடி பயணங்களும் உண்டு. இப்போ சொத்து சுகங்கள் உள்ளூர் இல்லை வெளியூர் இருக்கக்கூடியதை ஒன்றை விற்று இன்னொன்றை வாங்கக்கூடிய யோகம் ஒன்று, ஆல்ரெடி இருக்கிறதை இன்னொன்றை விருத்தி செய்யக்கூடிய அம்சம் உண்டு. குறிப்பாக சார் வீட்டு பக்கத்திலே நாங்கள் இருக்கிற ஏரியா பக்கத்து 1 கிலோமீட்டரில் ஒரு இடம் வருது, ஒரு வீடு வருது, நாங்கள் வாங்கலாமா அப்படின்னு முயற்சி செய்யக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ இதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த வீடு அப்படின்னு வரும்போது கட்டின வீடா இல்லை வாடகை வீடா, வாடகைக்கு இருக்க வீடே வாங்கலாமா, இல்லை கட்டின வீட்டிலே பார்த்திங்கன்னா மனைவி பேரில் வாங்கலாமா, எங்கள் பேரில் வாங்கலாமா, இதில் கொஞ்சம் ரொம்ப பழசாக பழைய வீடாக வருமா, புது வீடாக வாங்கலாமா, இடித்து ஆல்ட்ரு பண்ணலாமா, இந்த மாதிரி பல கேள்விகள் வரும். சார் பூர்வீக வீடே வருது வாங்கலாமா? அப்போ வீடுகள் சம்மந்தம் இத்தனை கேள்விகள். அப்போ ஜாதகம் ரீதியாக பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு அம்சம் எப்படி இருக்குது, பூர்வீக ஊரா வெளியூரா அந்த மாதிரி பார்க்க முடியும். லக்னமும் தசாபுத்தியும் இதற்கு உதவி செய்யும். அதனால் அந்த விஷயத்தை பார்த்து செய்யணும். பின்னாடி பரிகாரங்கள் கொடுக்குறேன். ரைட். இந்த நேரத்தில் வண்டி வாகனங்கள் கண்டிப்பாக வாங்க போகிறீங்க. வண்டி வாகனங்கள், கனரக வாகனங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் உண்டு. அது உங்களுக்கு தேவைப்படும். தொழில் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. அதற்குண்டான வழிவகைகள் என்னவோ அதை பாருங்கள். இப்போ முக்கியமாக சொத்து சுகங்கள் பார்த்தாச்சு. இப்போ வேலை, தொழிலை பார்த்தோம்ல, வேலை. சார் நாங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கோம், பிஸ்னஸ் பண்ணல, இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கோம், எங்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக உங்களுக்கு 6ஆம் அதிபதி புதன், ஒரே 3ஆம் அதிபதி. உங்கள் 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் பார்வை செய்ய போகிறார். 6இல் சனி பகவான் பார்வை செய்யும்போது கடின உழைப்பு தேவை. ஒரு இடம் விட்டு இன்னொன்று வேறு இடம், அப்போ வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலம் இருக்கலாம், பூர்வீகத்தை விட்டு வெளியே ஊர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். வேலையில் பார்த்திங்கன்னா ஒர்க் லோடு ஜாஸ்தியாகும். சார் நான் பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்க, 2 ஆள் செய்கிற வேலையை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ எங்களுக்கு மைனஸ்ன்னு நினைக்கக்கூடாது, ப்ளஸ்ஸாக எப்படி வரணும்னா பின்னாடி நீங்கள் தொழில்துறை தொடங்குறதுக்கோ இல்லை பெரிய ஒரு பதவி போகிறதுக்கோ அது உதவியாக இருக்கும். அப்போ இதை நீங்கள் ப்ளஸ்ஸாக எடுத்துக்க வேண்டிய அம்சம் உண்டு. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு வேலை இருக்குது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வேலை போகிற அம்சம்லாம் இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா வேலை உறுதி, அதன் மூலம் வேலை எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது நிறைய வேலைகளை மற்றவங்களுக்கு பிரித்து கொடுத்து செய்ய வேண்டிய, அதை நீங்கள் ஒன்று தொகுத்து செய்ய வேண்டிய கால சூழ்நிலையாக இருக்கும். உங்களுக்கும் மேலதிகாரிகளுக்கும் இருக்கிற கருத்து வேறுபாடுகள் விலகும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். இந்த நேரத்தில் தான் ரொம்ப உங்கள் கூட அந்யூன்யமாக இருப்பாங்க. சனி பார்க்கறதுனால ஒன்றும் தவறு இல்லை.
சனி ஜென்ம சனியாக இருந்தாலும் ஒர்க் லோடுன்னு சொன்னோம். சனி மற்ற கிரகங்களை சப்போர்ட் இருக்கு இல்லையா? அப்போ மற்ற கிரகங்கள் மற்றது சப்போர்ட் இருக்கும்போது உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன மாறுதல் இருக்கும். ஆனால் மேலதிகாரிகள் சப்போர்ட் இருக்குது. ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். கற்றுக்கிற யோகம் இருக்குது. இப்போ என்னென்னா வேலைக்கு போகிறவங்க சைடில் படிக்க ஆரம்பிப்பாங்க. பண்ண சார் படிக்க சொல்கிறீங்கன்னு உங்களுக்கு பாருங்களேன், நிறைய பேர் பார்த்திங்கன்னா சைடில் ஒரு கோர்ஸ் படிக்கிறது, அடுத்த படிநிலைக்கு போகிறதுக்காக படிக்கிறது, இப்போ தோணும் சொந்த தொழில் செய்ய தோணும். இந்த மாதிரி சிந்தனைகள் வருகிற காலகட்டமாக இருக்குது. ஆக மொத்தம் வேலை என்ற ஒரு விஷயத்தில் ஒரு மாற்றம் உண்டு. அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதை கிளவராக பயன்படுத்திக்கங்க என்பது சாலச்சிறந்தது. திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணம் ஆகுமா ஆகாதா, எட்டாக்கனியாக இருக்குது. இப்போ திருமண வயதுடைய ஆண் பெண் இருவருக்கும் பார்த்திங்கன்னா ஏழரை சனியில் திருமணம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. திருமணம் உண்டு. திருமணம் எக்கச்சக்கமான பேர்த்துக்கு இருக்குது. அப்போ ஏழரை சனிங்கிறது அனுபவத்தை கொடுக்குமே தவிர இது தடையை கொடுக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். சனி பகவான் அனுபவத்தை கொடுக்கக்கூடியது. நிறையா சினிமா பிரபலங்கள் ஏழரை சனியில் தான் பார்த்திங்கன்னா சினிமா துறையில் உள்ளே வந்திருப்பாங்க. சில வருடங்கள் கஷ்டப்பட்டுட்டு அப்புறம் பெரிய உச்சத்தில் இருக்காங்க. நிறைய பேர்த்த சொல்லலாம். அப்போ ஏழரை சனிங்கிறது அனுபவத்தையும் படிப்பனையும் உங்களுக்கு எது அதெல்லாம் வாய்ப்புகள் ஈஸியாக கிடைக்கும். பெரிய பெரிய ஒருத்தங்க IITயில் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார். ரிசர்ச் கேட் எக்ஸாம் எழுதிட்டு ரிசர்ச் போக முடியுமா? ஏழரை சனி தான் கிடச்சிது. ஆனால் அங்கே கடின உழைப்பு பண்ணி பின்னாடி வெளிநாடு செல்லக்கூடிய அம்சம் வரைக்கும் வந்திருக்கு அவருக்கு. அப்போ ஏழரை சனியில் மாற்று கருத்து இல்லை, கண்டிப்பாக இருக்கும். இப்போ திருமணம் என்ற ஒரு விஷயம், இது என்ன விஷயம்னா திருமணத்தில் உறுதியாக நடக்கும். திருமண காலகட்டத்துக்கு குரு பார்வையை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. உங்கள் ராசி பகவான் அடுத்த வருடம் பார்த்திங்கன்னா ஏழாம் எட்டை உங்கள் ராசிக்கு ஏழாம் எட்டை பார்த்து வலு செய்வதால் திருமண வருடங்கள் சுமூகமாக முடியும். வருகின்ற வரன்கள் வயது வித்தியாசங்களோ இல்லை கம்யூனிட்டி வித்தியாசத்துலேயோ ஒரு சிலருக்கு இப்படி மாற வாய்ப்பு உண்டு. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான மேட்ச் வரும். இந்த பர்ஃபெக்டான மேட்சில் பார்த்திங்கன்னா என்ன நடக்கும்னா சம்பளம் முன்ன பின்ன ரெண்டு பேர் இந்த கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கணும். பெண் சம்பளம் கொஞ்சம் அதிகமாக, ஆண் சம்பளம் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். சொத்து சுகங்களை பெண்ணுக்கு கொஞ்சம் அதிகம், ஆணுக்கு குறைவு, இந்த சின்ன ஒரு மாறுதல் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் திருமணம் என்று உறுதியாகும். இதில் திருமணம் பார்த்திங்கன்னா முக்கியமான திருமண விஷயத்தில் என்ன பார்க்கணுன்னா, ஆண் வீட்டில் திருமணம் வைக்கலாமா, ஆண் அந்த ஊரில் வைக்கிறதா, இல்லை பெண் இருக்கிற ஊரில் வைக்கிறதா, மண்டபத்தில் வைக்கக்கூடிய அம்சம் இருக்கா, இல்லை கோயிலில் வைக்கணுமா, இப்போ குலதெய்வ கோயில் வச்சுட்டா குலதெய்வ கோயிலா, எந்த கோயில், இது மாதிரி தனியாக பார்த்து வைக்கும்போது ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். எப்போவுமே திருமணம்ங்கிறது முகூர்த்த லக்னம் பார்த்து ரொம்ப முக்கியம். ஏன்னா திருமணம் என்னைக்கு தாலி கட்டி அப்போ மனைவி அப்படின்னு ஒரு ஸ்தானத்துக்கும் கணவன் என்ற ஒரு ஸ்தானத்தை அடைகிறீங்களோ அப்போ தான் ஜாதகம், திருமண ஜாதகம் பிறக்குதுன்னு அர்த்தம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் எப்படிலாம் படிநிலை இருக்கும், வாழ்க்கையில் எந்தெந்த வருஷத்தில் கல்யாணத்துக்கு வாழ்க்கை நடக்குங்கிறது ஈஸியாக பார்த்துடலாம். அப்போ பொதுவாகவே திருமணம் குறிக்கும்போது 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தம்னு சொல்கிற காரணமே தான். கணவன் மனைவி அது முகூர்த்தம் குறிக்கும் பொழுது. இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா நட்சத்திர பொருத்தம் மட்டும் பத்தாதுங்க. அது 10 பொருத்தம் இல்லை, பத்தாத பொருத்தம். அதை தாண்டி கிரக ரீதியான பொருத்தங்கள், நட்சத்திர ரீதியான பொருத்தங்கள் இருக்குது.
சரி, அது மட்டுமா முக்கியமாக பார்த்திங்கன்னா கிரகத்திலே கிரக வலு எப்படி இருக்குது, 7ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி, 10 10 ஏன் பார்க்கணும், கர்மம், 12ஆம் இடம் தாம்பத்தியம், இந்த விஷயத்தெல்லாம் கம்பைன் பண்ணி பார்க்கணும். கூட்டு திசை இருக்கா இல்லையா, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு பண்ணுறோம், அப்போ அந்த அம்சம் என்ன, ராகுக்கேது இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு பண்ணலாம், அந்த தன்மை என்ன, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பகுத்து பார்க்க வேண்டிய தன்மை இருக்குது. இப்படி டிஃப்ரெண்ட்டாக ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து ஆலோசனை செய்யுங்க. இல்லை பொருந்த நட்சத்திரம் பொருந்தா நட்சத்திரம் அது ஒரு லிஸ்ட் இருக்குது. இப்படிலாம் பார்த்து பண்ணும்பொழுது கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள், சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் ஓடிட்டே இருக்கும். சார் பூர்வீக சொத்து இருக்குது, அது கிடைக்குமா கிடைக்காதா, அந்த சொத்துக்கள் கைவிட்டு போயிருமா, இதை வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமா, ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் பூர்வீக சொத்து கிடைச்சா நல்லா இருக்குமோ, ஒரு சிலர் வேண்டாம் பணத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இந்த இதாக இருக்கும். உறவு வகையில் எப்படி மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். தாய் தந்தையர் அவர் உடல் ஆரோக்கியங்கள் கொஞ்சம் கவனிக்கும் செலுத்த வேண்டியதாக இருக்குது. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா தந்தை தந்தை வழி உறவுகள் சம்மந்தப்பட்டு திருப்பி ரீயூனியன் ஆக வாய்ப்பு. நிறைய பேர் ரீயூனியன் ஆவாங்க. ஆகா பரவாயில்ல, ரொம்ப நாளாக பேசலை, பேச்சுவார்த்தை இல்லாதவர்கள் பேசுவார்கள். குறிப்பாக பார்த்திங்கன்னா திருமணம், கல்வி ரீதியாக, தாய் தந்தையர் ரீதியாக லாபம் அதிகரிக்கும். ஏன் இவ்வளோ எல்லாமே ப்ளஸ்ஸாக சொல்கிறேன், ஏழை சொல்கிறீங்கன்னா 3ஆம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் உங்கள் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால லாபஸ்தானம் வலுக்கிறது. அப்போ உடல் உழைப்பு இருந்தாலும் லாபம் இருக்குன்னு உறுதியாக சொல்லலாம். இந்த நேரத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா சினிமா துறை சம்மந்தப்பட்டது, இந்த மீடியா, கவிதை, கட்டுரை சம்மந்தப்பட்ட துறைகள், அந்த மாதிரி துறையில் இன்னும் வளர்ச்சி அடைவார்கள். பொலிட்டிக்கல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகங்க. எதிரிகளை வெல்லக்கூடிய சனி ஆறில் சம்மந்தப்படும் பொழுது எதிரியை வீழ்த்துவார்கள். கடன் வரும், அது அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். அப்போ என்ன சொல்லணும், எதிரியை வெல்லக்கூடிய அம்சம் உண்டு, எதிரியை மீண்டு அடுத்த ஒரு படிநிலைக்கு போகக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ இது ஒரு வளர்ச்சியான கால சூழ்நிலை. இப்போ இந்த இதில் பார்த்திங்கன்னா சார் வெளிநாட்டிலேருந்து உள்ளூர் வரலாமான்னு ஒருத்தன் கேட்பாங்க. பூர்வீக ஊரில் இருக்கலாம், வெளியூரில் போகலாமா? அப்போ ஒரு மாறுதல் ஏற்படுகிறது, மாற்று கருத்து இல்லை. இப்போ உடல்நிலையை பற்றி பேசணும். உடல்நிலை உங்கள் ஆறுக்கு சனி சம்மந்தப்படும் போது வயிறு சம்மந்தப்பட்டது, அஜீரணம் சம்மந்தப்பட்டது வர வாய்ப்பு உண்டுங்க. இப்போ உணவு பழக்க வழக்கங்கள் மாற்றம் செய்யணும். அது செஞ்சால் தான் ரொம்ப நல்லது. இரவு நேரங்கள் எண்ணெய் பதார்த்தங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இதற்குண்டான பரிகாரங்கள் மொத்தமாக ஒரு பரிகாரங்கள் இருக்குது, அது உங்களுக்கு பயன்படும். சரி, அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் முறையில் புக் செய்து பார்க்கப்படும். குறிப்பாக இப்போ பார்த்திங்கன்னா உடல் சம்மந்தப்பட்டு தான் நிறைய பேர்த்துக்கு கால் சம்மந்தப்பட்ட மூட்டு பிரச்சனைகள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இளம் வயதாக இருக்காங்க சார், பேக் போன் பெயின் என்னன்னே தெரில, அப்படி இதெல்லாம் மாறுதலுக்கு ஒரு சக்ஸஸ் ஆக வாய்ப்பு உண்டு. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அனுமன் வழிபாடு செய்வது சிறந்தது. அடுத்தது அனுமன் சாலிசா சொல்லுவாங்க. அனுமனோட மந்திரங்கள் ஏதோ ஒன்று கேட்டுட்டு வரலாம். அனுமனை பிடிக்க அனுதினமும் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த இதுதான் உங்களுக்கு மேசராசிக்கு. பொதுவாக மேசராசிக்கு செவ்வாயோட தன்மை உண்டு. ஆனால் இப்போ அனுமன் வழிபாடு தேவைப்படுகிறது. ரைட், அதை பாருங்கள். இன்னொன்று, இந்த இதில் இன்னும் வளர்ச்சி அடைய ஒரு செல்வ செழிப்பு, சந்தோஷமாக இருக்க, மனதில் மன இறக்கங்கள் குறைய என்ன வழிபாடு செஞ்சுட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முருகர் வழிபாடு. அது முருகரில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டைம் மட்டும் பழனி சம்மந்து, பழனி ஏன்னா அங்கே போகர சன் இதெல்லாம் வருது. ஒரே ஒரு முறை பழனி வழிபாடு சென்று எப்போ வரீங்களோ அதிலிருந்து ஒரு 6 மாதத்துக்கு உங்களுக்கு ஒரு கவசமாக முருகர் இருப்பார் என்பது மாற்று கருத்தில்லை. இப்போ முருகர் சம்மந்தப்பட்டது பிடிச்சிக்கோங்க.
பார்க்கும்போது கண்டிப்பாக அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய அம்சம் உண்டு. இல்லை கேள்விகள் சந்தேகங்கள் உங்களுக்கு எதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜோதிட யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த கேள்விகள் வரதை அடுத்த வீடியோக்களும் கண்டிப்பாக கொடுத்துட்டு வரோம். அப்பப்போ பதில் கொடுக்குறோம் என்பது மாற்றுக்கிறதுல. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.